Hello, control room, control room.
போலீஸ்டா.
ஓ, போ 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 போ, சட்டத்தை மதிக்கணும் மச்சான்.
வண்டி ஓரம் கட்டு, ஓரமா ஓரமா இப்படி வா. வண்டி நிறுத்து, கண்ணாடி இறக்கு. எங்க இருந்து வர?
பொழுது போச்சே, உங்களெல்லாம் வீட்டில் தேட மாட்டாங்க.
பேப்பர்லாம் இருக்கா?
ஏன் காலைல படிக்கலையா?
என்னய்யா வந்ததுல இருந்து ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க? தண்ணி அடிச்சிருக்கியா? எங்க வாய ஊது.
அதுக்கு ஏன் சார் இங்கிலீஷ் படத்தில் கிஸ் அடிக்கிற மாதிரி இவ்வளோ கிட்ட வரீங்க?
என்னடா சிரிப்பு வேண்டி கிடக்க? வண்டி விட்டு இறங்குடா கீழே.
என்ன என்ன யாருங்க, எங்களுக்கும் சட்டம் தெரியும். ரூல்ஸ் பிரகாரம் டிரைவர் தான் குடிச்சிருக்க கூடாது.
அவன் குடிச்சிருக்கானே.
அவன் டிரைவர் இல்ல, ஓனரு. டிரைவர் குடிக்கல, அவர் மலைக்கு போயிருக்கிறாரு.
வரேன் இரு, ரொம்ப திமிரா பேசுற சார். அவனுக்கு ரொம்ப ஓவரா பேசுறானுங்க சார்.
ஏய் சன்னி 100 வாட்டி ஃபோன் பண்ணிட்டானா? லான்ச் பார்ட்டிக்கு டைம் ஆகுதுடா, வாடா கிளம்பலாம்.
ஏய் எதுக்கு வேஸ்டா 500 தூக்குடா.
ஆடி கார்ல 3 பேர் நிக்காம போறானுங்க, புடிங்க.
Ladies and gentlemen, let's put your hands together for our brand ambassador, the international sensation and diva, Miss Sonia.
No idea.
அப்பவே சொன்னேன், 500 ரூபாயில முடிய வேண்டிய விஷயம். இதெல்லாம் நமக்கு தேவையா? எப்படா என் பேச்சை கேட்பீங்க?
நீ பேசி முடிச்சோன்னா கேட்போம். டேய் சும்மா இருடா. பப்ளிக் எக்ஸாமுக்கு போகிற பையனோட அம்மா புலம்புற மாதிரி சும்மா புலம்பின்னு.
மச்சான் அவளை பாரு, ஈஸி எரிஞ்ச விக்ஸ் டப்பா மாதிரி கிடக்குறான்.
ஒரு வாரம் கழிச்சு தான் முழிப்பான் போல.
மச்சான், பார்க்கறதுக்கு பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி இல்லை?
யாரு இவனுங்களா?
ஆ.
இவனுங்களை பார்த்தா பப்ளிக் டாய்லெட் வெளியில பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுறானுங்க. இவனுங்க தீவிரவாதிங்களா? மூஞ்ச பாரு.
ஏய் என்ன பார்த்தா பெரிய இடத்து பசங்க மாதிரி தெரியுது.
டேய் உங்கள் பக்கத்தில் யார் நின்னாலும் பெரிய இடத்து பசங்க மாதிரி தானே தெரிவாங்க, கழுவாத மூஞ்சிங்களா? இரா நான் கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி நம்மளை வெளியெடுக்க சொல்கிறேன்.
டேய், யாருக்கு ஃபோன் பண்ற? போனை குடுறா.
அக்கா அண்ணன் இருக்கிறார் அக்கா.
அக்கா ஆட்டு கொட்டிட்டு.
Sir councillor sir sir
போனுக்கு இவனுக்கு ராசி இல்லை மச்சி.
sir sir please sir, ஒரே ஒரு ஃபோன் சார்.
டேய்.
சார்.
சார், வருங்கால சூப்பர் ஸ்டாரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, இனிமே தமிழ்நாடே ததுங்கினத்தம் போட போகுது பாருங்க.
ம்
எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல.
ஏய் முத்துன மூஞ்சி, என்ன பயங்கர ஆவா சார் இது? யார் சூப்பர் ஸ்டார் வருங்காலம்?
இவரை தெரியாத மினிஸ்டரோட புள்ள, பேரு கரண்ட்.
ம் ஆ
பார்ல ஸ்டோரி கேட்க சொல்ல போலீஸ் ஸ்டோரி ஆகி இங்க வந்துட்டாரு.
ஆ
பெரிய ஆக்டர்.
ஓ, குடிக்கிற கேப்பில் கதை கேட்குறனாயா? ஆக்டர்
எந்த தைரியத்துல நான் இந்த கரண்ட் மேல கைய வச்சாங்க?
இது பத்திரப்பரண்ட் கரண்ட் கட்டு அந்த இதுல வச்சிருப்பாங்க. ஆக்டர்னு சொன்ன டிராக்டர் ஓட்டுற மாதிரி இருக்கிறான்.
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
அண்ணா டென்ஷன் ஆகாதண்ணே. இந்த மாதிரி போலீஸ் கிட்ட மாட்டினா யூஸ் ஆகும் தான் என் பிரெயினை யூஸ் பண்ணி உங்களுக்காக மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
டேய், இது அங்க வைடா.
டேய் என்னடா சரக்கு மிக்ஸ் பண்ணி டேஷன் உள்ள எடுத்துன்னு வந்துருக்கிற? ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
அண்ணன் கிட்ட கதை சொல்றதுக்கு கைதாய் வந்திருக்காங்க.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
சொல்லு சொல்லு.
அண்ணா, டைட்டானிக் ரேஞ்சில ஒரு கதை வச்சிருக்கேண்ணே. டைட்டானிக் படத்துல வர தாய் கிழவி தண்ணியில செயினை போட்டுச்சுல, அதை கண்டுபிடிக்கிற இந்திய ஆபீசரு நீங்க தானே கதையில. அண்ணா, அது கிடைச்சதா கிடைக்கலையா, அதுதானே கிளைமேக்ஸ்.
ஓ வாரே வா வாரே வா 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 கேள்வி வாயா. கூட்டத்தில் செயின் அழுகுற மாதிரி மூஞ்ச வச்சு நீ செயினை வச்சு படம் எடுக்கிறியா? படம் எடுக்கிறியா?
ஆமா.
போடா போ, வெளியே போ. ஏய் எங்க வெளியே போற? வெளியே போ, உள்ள போ உள்ள போ உள்ள போ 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 உள்ள போ.
ஏய், என்ன?
சார் மேட்ரு படம் எடுக்கிறானு சார், அதான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன். Thank you sir. ஆ
என்னடா போனவனை காணோம், போலீஸ்காரங்க உள்ளே வச்சு குமுறானுங்களா?
ஏய் அப்படின்னு என்னதான் நடிச்சு கீச்சிட்டேன்.
ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுல இவரு தான் டைரக்டரு.
ஹாய்
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது. வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போகிற குழந்தை மாதிரி கொண்டு வந்துருக்கீங்க. டேரக்டரா? அது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சார், இவருக்காக இந்த உலகத்துல முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன் சார்.
ஆ மிக்சிங்க சோடா ஊத்துனியா? ஆ சரி சொல்லு சொல்லு.
அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டட்டுமா?
சாம்பிளா? என்னடா போட வைக்கிற மாதிரி எடுத்து காட்டுவான்றான். சரி சரி காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. ம் ஆ ஓ ஐயோ ஏய் இதுனா போலீஸ் ஸ்டேஷனில் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
எழுந்துறீங்கடா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரம் போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்கே பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir SI sir, SI SI sir. ஏய் மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாயன் செம காமெடியா இருக்குது.
டேய், இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா என்ன நினைச்சுக்கிட்ட? நீங்களாம் எப்பறம் நாட்டுக்கு நல்ல பேர் வாங்கி தர போறீங்க?
ஏன் இந்தியான்றது நல்ல பேர் தானே சார்?
டேய், என்கிட்டே வா, பிச்சு போடுவான். வீட்டுக்கு ஃபோன் பண்றான்.
வீட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
டேய், உன் வீட்டுக்கு ஃபோன் பண்றானா?
ஓ மச்சான் ஃபோன் பண்ணு.
யோ ஏட்டே, போனை கொடு. அவங்க வீட்டில் உள்ளவங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லு.
சரி சார்.
எங்கள் அப்பா வேலைக்கு ஆக மாட்டார்.
ம் ம் முதல்ல போடு மச்சான்.
அங்கிளுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏய் அங்கிள், யார் அங்கிள்?
ஏய் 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 நீ போடு மச்சான்.
ஏய் ஒன்றும் வேணாம். ஏய் ஏய் மச்சான் ஃபோன் பண்ணனா.
ஏய் நீ ஒன்றும் பேச வேணாம், சும்மா இருடா.
உனக்கு இல்லைன்னா விட நான் பேசுகிறேன்.
ஏய் நீ போடு மச்சான்.
டேய் எதுக்குடா அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுறப்போ?
வேற யாருக்கு பண்ண சொல்ற?
Hello uncle.
ஏய், Tea சாப்பிட்றியாடி?
Idiot.
இந்தா.
மா பாருமா, மேல ஏதோ டீ ஊத்துறான்.
அம்மா
அதையே சாவடிக்கணும்டா.
லூசு, டேபிள் உடைச்சிருப்படா. மச்சி, உனக்கு கலாய்க்குதுடா.
மச்சான், அது ஈரடா. சுகர் வந்து செத்து போனா உங்க தாத்தா அவன் தான் ஈய வந்து கலாய்க்கிறான். டேய் சும்மாறா, ஏன் டென்ஷன் ஆகுற? அந்த ஈய மென்டல் ஆக்கி தெரு தெருவா சுத்த விடலாமா?
ஆ
கமான். அந்த ஈ உட்காரும்போது 3 பேரும் ஒரே டைம்ல அது காதுகிட்ட போய் ஆன்னு கத்தணும்.
ஆ
இப்போ இல்லடா, அது வந்து உட்காந்த உடனே அது எப்படியும் மேட்ரு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கும்.
ம்
அதனால் அதை அப்படியே கண்டுக்காமல் வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி பாருங்க. ம்
என்னாச்சு பிரியா?
இல்ல, இந்த ஈய பார்த்தோன்னே ஆஃபீஸ்ல அந்த 3 பேரும் பண்ணது ஞாபகம் வந்துருச்சு.
ஓ Priya, இன்னைக்கு ஈவினிங் நீ என் கூட கண்டிப்பாக டின்னர் வரணும்.
Too funny. என்ன கார்த்திக் திடீர்னு?
இல்லை, நான் 2 டேஸில் யூஎஸ் போகிறேன். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இன்னைக்கு evening I can't Karthik, I'm so sorry. ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கு, நான் வரேன்னு சொல்லிட்டேன்.
1 ஆக்ஷன்.
என் மச்சான் பேபிக்கு இன்னைக்கு happy birthday.
ஆ
Happy birthday.
ஏய், கிஃப்ட்லாம் வாங்குறாரு.
thank you.
ஆஹா,
என்னடா மாதா கோயிலில் பிரார்த்தனை ஏற்றி வச்ச மாதிரி இவ்வளோ மெழுகு வத்தி.
ஓ
இந்தாங்க எடுத்துங்க. ஏய் ஏய்
எனக்கு
ஏய் ஏய்
அங்கிள் ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதோடைய கோஆர்டினேட்டர்
Hello uncle.
ஓ வாங்க வாங்க.
பிரியா.
That's good.
டேய் அமுக்காதடா.
சரி வா, சரக்கும் பக்கெட் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன், போலாம்.
கெஸ்ட் வந்திருக்காங்க, எப்படி வருது?
ம் ஏய், அவங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லடா. என்ன வர சொல்லு. வாடா.
டேய் மச்சான், எனக்காக ஒன்று செய்வியாடா?
என்ன மச்சான், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா, சொல்றா.
அப்பா கிட்ட பேசுறா.
இதுக்கு நீ என்ன செத்துருன்னு சொல்லியிருக்கலாம்.
டேய்
டேய், அங்கிள், நீங்கள் ஒன்றும் வரி பண்ணாதீங்க. இன்னைக்கு உங்கள் கூட தான் ட்ரிங்க்ஸ் அடிக்க போகிறோம். வேணும்னா அவன் வரட்டும்.
நான் கிளம்புறேன்.
ஆமாங்க அங்கிள், நீங்க வாங்க.
ஒரு ஸ்மால் ட்ரிங்க் அடிச்சிட்டு வேணா.
No no, I am sure.
Sure, see you, bye.
See you.
Ah okay அங்கிள், இன்னைக்கு கபாலம் கலங்குறாலும் நெக்ல குடிக்கிறோம்.
வாங்க அங்கிள். ஆமாம், அட்லீஸ்ட் ஒரு பேக்காச்சும் போடுவாங்க.
வாங்க வாங்க அங்கிள், நீங்க வாங்க.
அட வாங்க.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல
சரக்கை எடுத்து ஊத்தும் போது என்ன வண்ணமோ கிளாஸ்ல.
திங்கள்
அங்கிள், ஆனா உங்க கூட
சத்தம் போட்டு சிரிக்காதீங்கடா. நம்ம சிரிக்கிறது அவன் காதுல விழுந்துச்சு 100 வருஷம் உங்க கூட பேச மாட்டான்.
நூறு வருஷம்.
100 வருஷம்.
ஐயோ.
பேபி, ஸ்ரீ, அவன் என்கிட்ட பேசினா செத்துருவானா? நான் என்னடா பாவம் பண்ண, நான் என்னடா பாவம் பண்ண, அவன் கூட பேசாம இருக்கிறதுக்கு நான் செத்து. நான் போயிட்டு வரேன்.
டே, ஏன்டா அப்படி இருக்க?
ம் டேய் என்னடா?
இவ்வளோ வருஷமா எங்களை ஒரு பெத்த புள்ள மாதிரி பார்த்துட்டு இருக்காருடா உங்க அப்பா. உன் மேலே அந்த ஆள் உயிரே வச்சிருக்காருடா. இத்தனை வருஷம் அந்த ஆள்கிட்ட பேசாம இருக்கியே, உனக்கு அப்படி என்னடா ஈகோ?
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? அடிச்ச சரக்குலாம் இறங்கிடுச்சுடா. சீரியலில் வர ஆண்டி மாதிரி ஒப்பாரி வச்சுன்னு இருக்கிற. ஏய் உனக்கு தான் தெரியும்ல எனக்கு அழுத ஆகாதுன்னு. ஏ பேபி நான் பாடுறா, எந்திரா. ஃபிகர் மாதிரி அழுகுது. சரி.
ஃபிகர் தான் அழுவணும் இல்லை மச்சான், மனுஷனா பிறந்தா எல்லாரும் அழுவாங்க.
ஓ அப்படியா? சரிடா, நான் மனுஷன் இல்லைடா. பத்து தூங்குடா. அடுத்த ராத்திரி ஒப்பாரி வச்சுன்னு.